ஓம் நமோ நாராயணா. கீதை தந்த நாயகன், மகாலட்சுமியுடன் இருப்பதால் மாதவன், பசுக்களையும் உலக மக்களையும் காப்பதால் கோவிந்தன், புல்லாங்குழல் வாசிப்பதால் முரளிதரன், துயரங்களை அகற்றுவதால் ஹரி, கேசவன், நந்தகுமாரன், புருஷோத்தமன், பரமாத்மா என பல்வேறு திருநாமங்கள் கொண்டவன். தசாவதாரத்தில் ஒன்பதாவது அவதாரம். உலக மக்களை காத்து ரட்சித்து வரும் கோகுலத்து கண்ணன். இவனுடைய ஒன்பது துவாரகைகளை ஒரு சேர தரிசனம் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்குமா என வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டிருக்கும் சென்னை யாத்ரா அன்பு வாடிக்கையாளர்களுக்கு இதோ நவ துவாரகை சிறப்பு யாத்திரை. முதலில் கோமதி துவாரகை, மிக பிரம்மாண்டமான கட்டப்பட்டுள்ள திருக்கோயில். இது துவாரகையில் கோமதி நதிக்கரையில் அமைந்துள்ளது. இரண்டாவதாக பெட் துவாரகை, கடலுக்கு நடுவில் அமைந்துள்ள பழமையான திருக்கோயில். மூன்றாவது ருக்மணி துவாரகை, நான்காவது மூல் துவாரகை, ஐந்தாவது சுதாமா துவாரகை, ஆறாவது பிரபாஸ் துவாரகை, ஏழாவது தாக்கூர் துவாரகை, எட்டாவது நாத் துவாரகை, ஒன்பதாவது கங்க்ரோலி துவாரகை. கடைசி இரண்டும் ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கிறது. இதனுடன் சேர்த்து சோம்நாத் ஜோதிர்லிங்கம், நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம், காந்தி மகான் பிறந்த வீடு கீர்த்தி பவன், உலகிலே மிக உயரமான சிவன் சிலை ஸ்டாச்சு ஆஃப் பிலீப் என அனைத்தையும் ஒரு சேர தரிசிப்பதற்கான ஒரு மிக அருமையான வாய்ப்பு. நமது நிறுவனத்தின் சார்பில் நடைபெறும் நவ துவாரகை யாத்திரையில் பங்கு கொண்டு பயன்பெறுமாறு தங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமோ நாராயணா.